ஆடுறீங்கன்னு பார்ப்போம். ஏன் ஐயா போங்க, எல்லாரும் விளாட போங்க. ஏன் நின்றுட்டே நிற்கீங்க எல்லாரும்? என்ன ரெண்டு பேருமே ஆன்லைன் இல்லை,
ஆன்லைன்ல தான் இருக்கும்.
வெயிட் பண்ணி ஆடுறீங்களா?
நான் ரோஸ் ரோஸ் கொடுக்குறேன்.
சைடில் வந்துட்டாங்க ஐயா, எல்லா இடமே சைடில் வந்துட்டாங்க. இங்குடி வாங்க, இங்குடி நான் போகிற சைடில் வாங்க. எல்லாரும் அங்கே தான் இருக்கானோ பாருங்க.
அப்படியா?
ம் இங்கே வாங்க.
தைரியமா என்ன அடிக்கிறாங்க தலை மேலே போடு. ரெண்டு. ஐயோ ஜஸ்ட் மிஸ். நான் மூணு போட்டிருந்தான்.
போட்டே மறுவாய்.
ஏய், எல்லாரும்.
ஐயன் ஓசிக்கில் எவனோ அடிச்சிட்டான். நூத்தி எண்பத்தஞ்சு ஒண்ணு குறைஞ்சது. அது எவனோ டக்குன்னு அடிச்சான்.
ப்ரோ சிஎஸ்லலாம் வாசிகள் தாராளமாக அடிப்பாங்க, நம்பி உட்காந்துருக்காதீங்க.
தாராளமா அடிப்பான்ல, அடிப்பேன் அப்படின்னு சொல்லணும். எப்படி
நான்லாம் அடிக்க, நான் ரொம்ப நல்ல,
ஆ.
நான் என்றைக்குமே வாசிகளை மட்டும் அடிக்க மாட்டேன்.
ரவுடி பேபி ரோஸ் கொடுத்தேன்னா உடனே நான் அந்த மாதிரி குடும்பத்தை இருந்து வரலையான்னு ஓடுறாரு.
உண்மையிலே I am decent fellow.
ஐயோ கன்னே வாங்கல. அந்த போன வாட்டி இந்த பிஸ்டல் எடுத்து ஓடியாட்டேன்.
கன் இல்லாமல் என்னையா பண்ணிட்டு ஏன்
எங்க வராங்க நீ?
ச்சே, ச்சே. ஐயோ ஐயோ
அந்த வீட்டுக்கிட்ட ரவுடி பேபி உங்ககிட்ட தான் எனிமி. வாங்க பறப்போம். இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாது போல இருக்கு.
இன்னொருத்தன் வந்துட்டான்.
ப்ரோ அங்கே வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அங்கடி போங்க, நான் அங்கடி நிற்கிறேன்.
ஒருத்தன் தான் நிக்கான்.
ப்ரோ இந்த வீட்டுக்கு இங்குடி வந்துட்டான்.
ஒரு நூல்ல மிஸ் ஆயிட்டேன்.
கெவின் அவங்க அறைய பாருங்க, என்ன ஆடுறா அவங்க.
ம்
அவன்
வெளியில நின்னு என்ன அடிக்குமா தெரியல.
ஐயா ஆண்டவா, என்ன இப்பவும் பார்த்து போயிட்டீங்க? அவன் அடிச்சு போட்டாங்க. நீ
ஆவுடா.
எல்லாரும் செத்துங்க, செத்து பாருங்க. நம்ம ஸ்குவாடே முடிஞ்சிட்டு.
நீங்கள் தானே சாவ சொன்னீங்க, அதான் எல்லாரும் உங்கள் பேச்சை காட்டி செத்துட்டாங்க.
உடைக்கிற வரைக்கும் விடுவோமா? நாங்கன்னு உடைச்சாச்சு. இதை பார்த்தா ஒரு மூணு உங்களுக்கு தோணுது.
ஓ சவுண்ட் சவுண்டு ஏதோ க இதாக இருக்கு ப்ரோ.
டேய், என்னடா புஷ்பா?
மணிகண்டன் ப்ரோ.
அவங்க இல்ல, அவன் புதுங்க.
அவ அவங்களோட தான் டிவி சவுண்டு நினைக்கிறேன்.
புதுங்களா?
அது டிவி சவுண்டுன்னு நினைக்கிறேன். மணிகண்டன் ப்ரோ டிவி சவுண்டு கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க, காது கிழியுது.
பாத்தீங்களா?
நான் அவன் பா ஷார்ட் லாங்கில் இருந்து அடிக்கிறவன் அடிச்சிட்டு இருந்தேன் ப்ரோ.
ரெண்டு பேர் நாக்குரு. என்னாச்சு?
தெரியல, எங்கேயோ போயிட்டுருக்காங்க. நெட்டு கிடைக்கலன்னு நினைக்கேன்.
ஏய், கண்டுபிடிச்சேன்.
ம்
கண்டுபிடிச்சேன்.
மேக் எடுத்துருவோம். ஒரு லாங்கனு பரஃபில் ஒன்று. எனக்கு ஒரு டீ பாசு. இன்னும் கண்ணே எடுக்கலையா? எம்பி ஃபார்ட்டியை கையில் வச்சுருக்காங்க. நெட்டு கிடைக்கலன்னு நினைக்கிறேன். நெட்டு அவங்களுக்கு பக்காக தான் நம்ம. இங்கே வந்துட்டான்.
நீ உள்ள ஏறிட்ட.
Wait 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 just wait.
உன்கிட்ட தான் வராங்க.
Gloo wall போட்டிருக்கான் பாருங்க. என்கிட்ட வந்துட்டான்.
உன்கிட்ட வாரான் ஒருத்தன், வாரான் ஒருத்தன்.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
வரட்டும் வரட்டும் என்ன நீங்க வாரான்னு
அடிச்சதான் செஞ்சேன், என்னைய நாக் பண்ணிட்டான்.
முன்னாடி என்ன இல்ல.
சரி, இந்த மேட்ச் எப்படி விழுதுன்னு பார்ப்போமே.
இந்த வாட்டி நல்லா வரித்தரமாக விளாடுறோம். ஓகே.
பெஸ்ட் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குது நமக்கு. அந்த ப்ரோ சூப்பரா நெட்டு கிடைக்கல.
ம் அந்த மணிகண்டன் ப்ரோக்கா?
அதான் நம்ம
சரி சரி, நான் கொஞ்சம் இங்கேயே வெயிட் பண்ணுறேன்.
ஏய் எனக்கு கன்னு மட்டும் கூட வந்துட்டேன். கன்னு மட்டும் கூட.
இங்கே வாங்க ப்ரோ, இங்கே வாங்க, இங்கே வாங்க. நாங்கள் இந்த கண்ணை நீங்கள் வச்சுக்கோங்க.
ஏதோ ஒரு கன்னு கன்னு கிடைச்சா போதும். ஐயா என்ன இது ஒன் டேப் தான் அடிக்க முடியும்.
ஒருத்தன் தான் அவன் என்கிட்ட நாக்குப்ல.
ஏய் மேல இருக்கான் ஐயா. ஏய் ஒரு அடி அடி செத்துருவான், ஒரு அடி அடி செத்துருவான், ஒரு அடி அடி.
ஐயா சாமி என்னய்யா
இல்ல இல்ல கீழ கீழ
ஓடுங்க ஓடுங்க,
மேலதான் இருக்கான், மேலதான் இருக்கான்.
வா, இதுல மேல நிக்கான், மேல நிக்கான்.
கிரனேட் எதனா இருக்கா?
மேல புழுக்கட்டு போட்டிருக்கான் ஒருத்தன்.
இருங்க இருங்க.
புழுக்கட்டு போட்டிருக்கான்.
சரி சரி, அவன் தான் என்னை ஆப்பில் அடித்தானே.
பாம்போடு பாம்போடு அவன் கீழ குதிக்கட்டும்.
எப்படினாலும் கீழே வந்து தானே ஆகணும் அவன். பார்ப்போம். ப்ரோ ப்ரோ அடி வாங்கிறாதீங்க, வெயிட் பண்ணுங்க மணிகண்டன் ப்ரோ.
ஒரு அடி அடிச்சா செத்து போவான். நானும் அழுத்துறேன், அப்படி தலையை காட்டுவான்னு காட்ட மாட்டான்.
சரி அப்போ நான் மேலே ஏறுறேன், நீங்கள் கீழே வெயிட் பண்ணுங்க.
அவன் என்னதான் பார்த்துட்டு இருக்கான். அடி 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 அந்த மூலையில தான் இருக்கான். மூலையில மிச்சிடலாம்.
முடிஞ்சு. ஒரே பாம் தான்.
சூப்பர்.
ஃபர்ஸ்டே திருப்பி போட்டுருக்கலாமா? ஆமா.
எஸ்விடி இருக்குதா? ம்
வாங்க வாங்க வாங்க.
போகலாம் போகலாம்.
திறந்து ஃபுல்லா இப்பதான் விட்டாங்களா?
வருவாங்க, வெயிட் பண்ணுங்க.
வெடிக்கிற பாம்பு கிட்ட போய் மாட்டிட்டான். என் பேரை சொல்லி பாருங்க, வெடிக்கிற பாம்பு கூட போய்.
இவன் இன்னும் உள்ள தாவிட்டு இருக்கு.
கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்தா அடி பொழக்கிறானுங்க.
என்னங்க அந்த ஒருத்தன்
ஏதோ ஒரு கண்ணு வச்சிருக்கான் வசமா. ஒரு அடி எனக்கு அடிச்சு விட்டான்.
எஸ்பிடி வச்சிருப்பானா இருக்கும். எங்கே இருக்கிறான்னு தெரியலையே.
எவன் இங்க அடிச்சா எங்க
ப்ரோ உங்ககிட்ட தான் காமிக்குது.
என்ன என்கிட்ட தான் என்கிட்ட தான்.
காட்ட மாட்டேங்குது. ஏய் இப்ப காட்டுது ஃபுட் ஸ்டெப்.
இந்த ரூம்குள்ளே போயிட்டான்னு நினைக்கிறேன்.
என் ஃபுட் ஸ்டெப் அங்க காட்டுது.
ம் சோழி முடிஞ்சிச்சு. ஏடபிள்யூஎம் வச்சு அடிச்சிருக்கான். அதான் இதாயிருக்கு.
ரோஜா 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 ரோஜா.
ஐயா அங்கே நிற்காதீங்கய்யா, அடிச்சு போட்டுருவான். ஓடுங்கய்யா தூரம்.
என்ன பண்றீங்க? ஒளிஞ்சிட்டு இருக்கேன். அந்த லட்சணத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கேன். அது எனிமி உள்ள பூந்துட்டானுங்க. எனிமிலாம் இல்ல, நம்ம ஆளுங்க ஒளிஞ்சிருக்க லட்சணம்.
ஆமாம் ஆமாம், வந்துடாம ஐயா.
உள்ள இறங்கி உட்காரு.
ஐயா வழி விடுங்க, அடிச்சு போட்டுருவோம்.
இருக்கிறது தெரியும், கிளியரா தெரியும்.
ஐயோ தூரம் போங்க. ஒரு இதாவது போடுங்க. ஒன்றுமே போடல. குளோவாலாவது எரிங்க. ஐயா சாமி இதான் கூட நிற்காதீங்க நிற்காதீங்கன்னு சொல்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
யாராவது கேட்பீங்களா?
ப்ரோ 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 நீ போ ப்ரோ, நீ போ ப்ரோ, நீ ஏன் ப்ரோ வந்த? அவனை அடிச்சு செத்து இருக்கணும். கிட்டத்தட்ட நாலு புல்லட் இறக்கிட்டேன். என்ன கிரனேட் இருந்தா தூக்கி அடிச்சு.
ஏன் பின்னாடி அடிச்சிட்டான்.
டேய் கவர் குடி, அவன் சோலோ அடிச்சுட்டு வந்தான்.
பின்னாடி பின்னாடி.
கவர் கொடு, கவர் கொடு. போடு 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 போடு. சூப்பர் சூப்பர் போடு, சூப்பர் போடு. நான் ஒரு ஆள் எமோட் போடு, எமோட் போடு, எமோட் போடு, எமோட் போடு, வெட்டாத. போச்சு. அவ்வளவு கொலை வெறியே, அவ்வளவு வெறி மாப்பிள்ளை. எமோட் போடுறது கூட ஞாபகம் இல்ல.
அவன் கீழே தான் குதிச்சாகணும். வரட்டும் வரட்டும்.
என் மாப்பிள்ளைய பாரு, கிரனேட் தூக்கி அவன் தலை மேலேயே போட்டுட்டு வந்துருக்கான்.
அவங்க நல்ல எமௌண்ட்டு போட்டிருக்காங்க பாருங்களேன். எல்லாம் ஒவ்வொரு எமௌண்ட்டு.